உடுமலையில் காண்டூர் கால்வாயில் குதிக்கும் போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைப்பு. tiruppur மாவட்டம் உடுமலையை அடுத்துள்ள திருமூர்த்தி அணை மூலம் kovai, tiruppur மாவட்டங்களில் உள்ள சுமார் நான்கு லட்சம் ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் தேவனூர் புதூர், வளையபாளையம், அர்த்தநாரிபாளையம் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுமார் எட்டாயிரத்து ஐநூறு ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்பெறும் வகையில் புதிய பாசனம் திட்டம் அமைக்க வேண்டும். அதிகாரிகள் அலட்சியம் காரணமாக காண்டூர் கால்வாய் கரை உடைப்பு மற்றும் விவசாயிகளின் நீர் இறங்கு உரிமை பறிப்பு உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கோரிக்கை மனு நேரில் வழங்கப்பட்ட நிலையில் அதிகாரிகள் விவசாயிகளின் கோரிக்கையை பரிசீலனை செய்யப்படாத காரணத்தால் விவசாயிகள் நாளை காண்டூர் கால்வாயில் குதிக்கும் போராட்டத்தை அறிவித்தனர். இந்த நிலையில் வருவாய் கோட்டாட்சியர் ஜஸ்வந்த் கண்ணன் உத்தரவின் பேரில் இன்று வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை மற்றும் திருமூர்த்தி அணை பாசன சபை இணைந்து முத்தரப்பு கூட்டம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் ஜஸ்வந்த் கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் விவசாயிகள் தங்களது கோரிக்கையினை மீண்டும் முத்தரப்பு கூட்டத்தில் தெரிவித்தனர். மேலும் திருமூர்த்தி அணையில் இருந்து புதிய பாசன திட்டத்தில் தண்ணீர் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் குறித்து விவசாயிகள் பேசினர். அப்போது பொதுப்பணித்துறை அதிகாரிகள் விவசாயிகளின் கோரிக்கைகளை உயரதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்று விவசாயிகளின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்தனர். இதனால் நாளை அறிவிக்கப்பட்டிருந்த காண்டூர் கால்வாயில் குதிக்கும் போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டதாக விவசாயிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றப்படவில்லை என்றால் தொடர் போராட்டங்களில் ஈடுபடப் போவதாகவும் தெரிவித்தனர். முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் வருவாய் கோட்டாட்சியர் ஜஸ்வந்த் கண்ணன், உடுமலை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் திருமூர்த்தி அணை பாசன சபை நிர்வாகிகள், மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமகிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.